அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீட்டிங்கில் வந்து எல்லா சாப்டரும் வந்துருச்சு. நான் வந்து இங்கே ஜோதிட ஆர்வலராக தான் இதுக்குள்ளே வந்தேன். தொடர்ந்து மேக்ஸிமம் வந்துடுவேன், என்னோடய இதில் இருப்பேன். இன்றைக்கி வரும்பொழுது காலையிலேருந்து கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேபியை பற்றி பேசினார். கேபியை பற்றி பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா நான் இரநூத்தி நாற்பத்தொம்போது உப உபகிரகங்கள் போட்டிருக்கோம். சரிதானுங்களா? இரநூத்தி நாற்பத்தொம்போது வரும். அதை நம்ம பிரித்தோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது வரும். அப்போ நம்ம அங்கே கொண்டு போய் போடும்பொழுது கரெக்டாக அவருடைய குணாதிசயங்களை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மேடம் பேசுனாங்க ஜாமக்கோல். நான்லாம் மூணு தடவை ஜாமக்கோல் படிச்சிருக்குங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து ஜிகே கிட்ட ஜாமக்கோல் படிச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பிருகு பிரபாகரன் ஐயா கிட்ட ஜாமக்கோல் படிச்சிருக்கிறேன். ஜெமினி ஸ்கூல் ஆஃப் ஐயா கிட்ட வந்து மூணு முறை மூ நாலு மூணு இடத்துல நான் ஜாமக்கோல் படிச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய அதிகபட்சமான ஆர்வம். அதே மாதிரி பிருகு பிரபாகரன் ஐயா கிட்ட நான் வந்து பிருகுநந்தி நாடி படிச்சிருக்கிறேன். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னுட்டா அஸ்ட்ரானமி பற்றி இப்போ வந்து நம்ம குரு ராமசுப்பு வெங்கடேசன் ஐயா கிட்ட படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ரெண்டாவது முறையாக வர்க்க சக்கரத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயா சக்தி ஐயா கிட்ட வந்து இப்பையும் வந்து கிளாஸு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எனக்கு ஒரு கோடி ரூபா நீ சம்பளம் கொடுத்தாலும் நான் வரமாட்டேன்னு போயிடுவேன். வேலைக்கு எதுக்குமே போக மாட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கெங்கே படிக்கணுமோ ஆர்வம்ங்கிறது பொழுது நாம் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும். இன்றைக்கி ஐயா வந்து இப்போ தான் வாஸ்துவை பற்றி பேசினாங்க. எனக்கு வாஸ்து பற்றி பேசும்பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் கட்டிடக்கலையில் ரொம்ப ரொம்ப சிறந்தவன். ஏன்னா என்னை பற்றி நான் இல்லைன்னா எனக்கு நான் குறைந்தபட்சம் ஒரு அறநூறு வீட்டுக்கு நான் வந்து கட்டி கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபதில் மே ரெண்டாயிரத்தி இருபதில் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்தேன். அதுக்கு பிறகு நான் யார் வீட்டுக்கும் வந்து போகிறதில்ல. எண்பத்தொம்போது அப்பாயின்மெண்ட் டீச்சராக. அதுக்கு முன்னாடி என்னுடைய ஒர்க்கு பூரா வந்து ஐடிஐ கார்பெண்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் போனேன்னா ஃபஸ்ட்லேருந்து வரிசையே எல்லாரையுமே ஜோதிடரை அழைச்சிட்டு போகிறதுலேருந்து கடைசி ஃபங்க்ஷன் முடிகிற வரையிலும் மொய் வைக்கிறது என்னோடய வேலை இருக்கும். நான் யார் வீட்லேயுமே ஒரு துண்டு கூட வாங்கினதில்லை. இன்றைக்கும் அப்படி தான். அதே மாதிரி எந்த இடத்துல கூட அந்த இப்போ கூட சமீபத்தில் போகிற ஞாயிற்றுக்கிழமை திருமணம் கடுமையாக முயற்சி எடுத்துருவேன். எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு தான் எடுத்தேன். வரிசையாக வந்து பார்த்தாக்கா என்ன பண்ணால் சில பேருக்கு நிறைய ஈகோ வந்துடும். நம்ம இப்படி போய் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஏதாவது சொன்னாங்கன்னா அப்போ தான் நம்ம ஏகலைவனாக மாறிடுறதுங்க. முடியாததுங்கிறது வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை. இங்கே கூட சா எதை ஒரு நண்பர் சொன்னார் மன்னிச்சிருங்கன்ட்டு. எது மன்னிப்பு வாங்குறது என்னது, அது நம்ம அவை குறிப்பிலேருந்து நீக்கப்பட வேண்டிய விஷயம். சரிதானுங்களா? அதனால் இப்போ கூட வந்து நான் என்ன ஆச்சுன்னா எடுத்திருக்க ஒர்க் அப்படி தான். நேற்று கூட ஒரு நண்பர் வந்திருந்தார். இப்போ கூட அது இருந்தது, மதுரைக்காரர். நான் இதுக்கு பிறகு வித்தியாசமாக வந்து இனிமேல் போனோன்னா எண்பத்தொம்போது அப்பாயின்மெண்ட் ஒம்பது ஒம்பது எண்பத்தொம்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒம்பது ஒம்பது எண்பத்தொம்போதுனா நம்ம கவர்மெண்ட்லேயே அது வந்து நிராகரிக்கப்பட்டது ஒரு நாள். ஆனால் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஒம்பது ஒம்பது எண்பத்தொம்போது. நான் சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். கவர்மெண்ட்டு அதை கூட என்னை அங்கீகரிச்சது. அப்போ இப்போ கூட வந்து என்னதுன்னாட்டா, இப்போ நான் அந்த ரெடிமேடு காம்பவுண்டு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் பார்த்தேன்னா கொடி கட்டி பறக்கிறேன். நேற்று மதுரையிலேருந்து ஒரு அந்த ஒருத்தர் வந்திருந்தார். வந்தார், பார்த்தார், எல்லாம் போட்டார். எந்த இடத்துலையாவது வந்து இந்த கம்பி போடுறாங்களா, அது சேலம் தயாரிப்பு என்ன கம்பி, டாட்டா, நான் போடுறேன். ரெடிமேடு காம்பவுண்டுக்கு டாட்டா கம்பி போடுற ஒரே கம்பெனி என் கம்பெனி தான். சிமெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ராம்கோ சிமெண்ட்டு சூப்பர் ஃபாஸ்ட். இப்போ அது கொஞ்சம் இறக்குறதுல பண்ணதில் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால இப்போ நான் வந்து இந்த சிமெண்ட்டு டால்மியா போட்டுக்கிட்டு இருக்கேன். வந்தார், சொன்னார், ஐயா உங்களுக்காக நான் பண்ணேன்னா என்னுடைய ப்ரொடக்ஷன் பூரா முன்னாடியே ஸ்டாக் வச்சுருக்கேன், உங்களுக்காக நான் வரப்போகிறதில்ல. இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி போச்சு இல்லை இந்த ஏரியாவில், கொங்கு மண்டலத்துலேருந்து தானே வருது ஜல்லி மண்ணெல்லாம். இப்போ யூனிட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. நான் சொன்னேன், எனக்கு அந்த வேலையை நான் இப்போ ஏற்ற வரல, என்னோடய விலை சதுர அடிக்கு இவ்வளோ, இதுக்கு மேலே போனதுன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாவாக இருந்தாலும் நான் போட மாட்டேன், நீங்கள் போயிட்டுருக்கலாம். ரெண்டு நாள் இதை விட உங்களுக்கு சௌரியமாக நிறைய இடத்துல இருக்குது, நிறைய போங்க அப்படின்னு சொன்னேன். நேற்று இங்கே தான் வந்திருந்தேன், இங்கே உட்காந்துருக்கும்போது தான் பேசினார். ஐயா நீங்கள் சொன்னது எனக்கு சரியாக இருந்தது, போன இடம் பூரா கம்மியாக தான் இருந்தது, ஆனால் உங்கள் குவாலிட்டியும் குவான்டிட்டியும் எனக்கு கிடைக்கல. அதனால் நான் எனக்கு இந்த வாஸ்துங்கிறது இப்பயும் என்னுடைய ஆசிரியர்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட் ஃப்ளோரை ஏற்றி போட்டு தான் நான் இங்கே வந்து கீழேயே வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒம்பது மணி ஆச்சுன்னா ஒம்பது மணிக்கு நம்ம அங்கே தயாராக இருக்கணுங்கிறதுல எனக்கே ரொம்ப ஆதங்கம் என்னென்னா, இப்பயும் கூட இந்த நிமிஷம் கூட வந்து என்னாச்சுன்னா அப்பாயின்மெண்ட் இருக்குது. எந்த அப்பாயின்மெண்ட்? நாளைக்கு ஜோதிடத்துக்கு அப்பாயின்மெண்ட். என்னுடைய ஆஃபீஸில் நாளைக்கு ஜோதிடத்துக்கு கூட ரெண்டு பேர் வந்து வெயிட்டிங்கில் உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா அதை நம்ம ஒரு சேலஞ்ச் இஷ்யூவாக நாம் அதை செய்யணும். ஏன் முடியாது, இதை நம்மளால் ஏன் சாதிக்க முடியாது? அதனால தான் நான் வந்து எது எனக்கு பட்டுதோ அதெல்லாம் நான் பண்ணிவிடுவேன். கேபி சிஸ்டத்தில் மு முப்பது வீடியோ தொடர்ந்து பார்த்தாங்க, எனக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிட்டு. நேற்று கூட நண்பர்கிட்ட அதான் சொன்னேன், வந்தவர் கூட கொஞ்சம் தான் இருந்தார். இரநூத்தி நாற்பத்தி உப உபகிரகம் வருது இல்லை, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று எண்பத்தொன்று எண்டு மூணு இரநூத்தி நாற்பத்தி மூணு ப்ளஸ் வந்து நம்ம இந்த வருது இல்லைங்களா, உடலற்ற நட்சத்திரங்கள், தலையற்ற நட்சத்திரங்கள், காலற்ற நட்சத்திரங்கள் வரும்பொழுது அங்கே என்ன ஆகுது, ஒரு ஆறு ப்ளஸ் ஆகுது. இதை பூரா நான் உட்காந்தா போட்டேன். என்ன ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஒரே ஒரு இதுக்கு எடுக்க போகிறோம். என்ன இருக்குது, ஜோதிடம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரே ஒரு ஒம்பது கிரகத்துக்கு எடுக்க போகிறோம். மேழ மண்டலம்னு எடுக்க போகிறோம், சிம்ம மண்டலம்னு எடுக்க போகிறோம், அப்புறம் தனுசு மண்டலம்னு எடுக்க போகிறோம். இதில் உள்ள விஷயம் தானே அதில் இருக்க போகுது, வேறு என்ன இருக்க போகுது?
ஒன்றில் இருக்கிறது தானே அஞ்சு, அஞ்சில் இருக்கிறது தானே ஒம்பது. இதைத்தானே வந்து நம்ம பிருகுநந்தி நாடி சொல்லுது, வேறு என்ன சொல்லுது? நம்மளும் அதானே திரிகோணம்னு சொல்கிறோம். ஆ, யோசிச்சு பாருங்களேன். இங்கே என்ன இருக்குதோ, மேடத்தில் இருக்கிறது தானே வந்து சிம்மத்தில் வரப்போகுது, சிம்மத்தில் இருக்கிற போகிறது தானே தனுசில் வரப்போகுது. இதான் வித்தியாசம் வரப்போகுதா? இந்த ஒம்போதையும் போட்டாச்சுன்னா அடுத்தது அப்படியே காப்பி தானே. நமக்கு என்ன சிஸ்டத்தில் ஏதாவது மோத போகிறோமா? இது நம்ம இவருக்கு தெரியும், பாலாவுக்கு தெரியும். அவர் ஒரே ஒரு நோட்டீஸ் போட போகிறார், எல்லாருக்கும் ஓட்டுற போகிறார். சரி தானே? அதுதானே கம்ப்யூட்ரு. ஆனால் இந்த சிஸ்டத்தில் நம்ம போடுறோம், அந்த சாஃப்ட்வேர் போடும் பொழுது நம்முடைய சுய கணக்கை நம்ம கொண்டு வராமல் அதை மட்டும் போடும் இடத்துல சில இடத்துல நிறையா பிரச்சனை சாஃப்ட்வேரில் வருது. ஏன்னா அவர் ஒரு இன்ஜினியர் தானே, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தானே போடுறாரு, ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தானே போடுறாரு. நானும் ஒரு ரெண்டு மூணு பார்த்துருக்குறேங்க. என்கிட்ட இருக்குது ஒரு ஆப் வாங்கி வச்சுருக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தா ஓரம் எடுக்க முடியாது. அப்போ நம்ம ஓரையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அப்போ நம்ம காலையில் ஆறு மணிக்கு வர ஓரம், அப்புறம் என்ன பண்ணுது, ஒன்று டு ரெண்டு தானே வரப்போகுது, அப்படி தானேங்கய்யா? அப்புறம் எட்டு மணிக்கு வரப்போகுது, எட்டு டு ஒம்பது, அப்புறம் விடிய காலம் மூணு டு நாலு வரப்போகுது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெளிவாக வந்து ஒரு லெவலுக்கு வந்தால் தானே பண்ண முடியும். ஆனால் என்கிட்ட இருக்கிறது ஒரு பெரிய ஜாம்பவானோட இதை தான் இருக்குது, ஆனால் மாறிடும் பன்னெண்டு மணிக்கு மேலே. ஏன்னா அதை யாரும் எடுத்து பார்க்கல. ஒரு மிகப்பெரிய இதில் எடுத்தேன் பார்த்தீங்கன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் வருது, ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் இருக்குது. நான் விறுவிறுன்னு எடுத்து அடித்து பார்க்குறேன். நான் ஞாயிற்றுக்கிழமை நினச்சிட்டு பார்க்குறேன், ஆஹா இன்றைக்கி என்ன சனிக்கிழமை இருக்குது அப்படின்னுட்டு. உடனே த்ரூ பண்ணேன், என்னங்க இது மாதிரி இருக்குதுன்ட்டு. எனக்கு வரவே இல்லை. அடுத்த நாள் என்னோட இதில் கட்டாகி போச்சு. அதனால் ஒரு கணக்கு வழக்கு அப்படிங்கும் பொழுது நாம் வந்து தெளிவாக அந்த கணக்கு வழக்கு அது இதெல்லாம் நாம் தெளிவாக வந்து எந்த அளவுக்கு கணக்கை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோமோ ஜோதிடத்தில், அது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு தரும். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆ, நான் மூணு தடவை படிச்சிருக்கிறோங்கம்மா ஜாமக்கல், நீங்கள் சொன்னீங்க இல்லையா, உண்மையில் எனக்கு அது சந்தோஷமாக இருந்தது. அதை நான் வந்து முகூர்த்தத்தில் கூட பயன்படுத்துவேன். முகூர்த்தத்தை நம்ம நவத்தும் பொழுது நமக்கு அது புஷ்கரத்தில் வருதா, பதினொன்றில் நம்ம ஆருடமும் உதயமும் வருதா, அது வரும்பொழுதே நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுவோமா, எங்கெங்கே எப்படி வருதுங்கிறது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம சும்மா சாதாரணமாக வந்து ஜாமக்கோலை வச்சுக்கிட்டே நம்ம அற்புதமாக எதுக்கு வேணாலுமே சொல்லணும். சரிதானா? நான் வீட்டில் பார்த்தேன் இப்போ தான். என் வீட்டில் ஏன்னா வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா, எங்கள் வீட்டில் கரெக்டாக என்னோடய ஒய்ஃப் டீச்சர், அவள் நேராக மீட்டிங் போயிட்டேன். நானும் இங்கேருந்து போகிறேன். டாக்டர் என்னாச்சுன்னா சாயங்காலம் ஏழு மணிக்கு அட்மிஷன் போடணுங்கிறாங்க.
ஏழாம் இடம் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் என்ன? கர்ப்பப்பை. இதில் வந்து சிறுநீரகம் இங்கே தானே இருக்குது. சாயங்காலம் இது மாதிரி போய் சொல்கிறோம், அந்த ஆஃபீஸர் கொடுக்க முடியாதுட்டார். நீ விடுங்க பார்த்துக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொன்ன உடனே வேலை போனால் பார்த்துக்கலாம், நம்ம பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு வேலையை காலி பண்ண போகிறாங்களா? ஒன்றும் இல்லாட்டி இங்கேருந்து அட்மிஷன் பண்ணால் ஏமாத இருக்குன்ட்டு கரெக்டாக ஏழு மணிக்கு ஆப்ரேஷன். அப்போ தான் சொன்னேன், ஒரு இருபது ஆண்டு கால வரலாறுல இன்னைக்கு ஒரு உண்மையை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரிதானா? அப்போ தான் எங்கே போகுது? சுக்கிரன் வந்து மீனத்தில் போயிட்டு இருக்கு. சரிதானா? வருது தானே? அதே மாதிரி பார்த்தேன், நம்ம வர்க்கத்தில் நாலாம் இடம், வர்க்க சக்கரம் நம்ம போகிறோம், நாலாம் இடம் தான் வீடு. நான் பார்த்தேன் எல்லா வீட்டை விட வித்தியாசமாக நம்ம கட்டணும்னு சொல்லிட்டு எல்லாம் எங்கள் அப்பா அம்மா தேடின சொத்துன்னு வச்சுருக்கிறது அந்த வீட்டில் இருக்கிற நிலை தான். பார்த்தா எல்லோரும் வெறுவெறுன்னு வந்து சாப்பாடு கட்டுறான். மிகப்பெரிய நிலை எங்கள் வீட்டு நிலையோட அந்த தெருவில் இருக்காது. அப்போ பார்க்கும்பொழுது தான் என் வீட்டுக்காரியோட அந்த கிரக அமைப்புக்கு அவ்வளோ பெரிய நிலம் இருக்குங்கிறத ஒரு உண்மையை கண்டுபிடிச்சோம். சரிதானுங்களா? இப்போ வர்க்க சக்கரத்தில் ரொம்ப தெளிவாக நம்ம கொண்டு வரலாம். இப்போ நீங்கள் பேசும்பொழுது கூட நான் அதை தான் பார்த்தேன். வர்க்க சக்கரத்தில் நாலு, சரிதானுங்களா? வீடு சம்மந்தப்பட்டது. அந்த வாசு அத்தனைப்படியுமே அப்படியே நமக்கு வரும். சரிதானுங்களா? என்ன சாமி கும்பிட்றோம், எந்த இடத்துல லெட்டின் இருக்கும், எந்த இடத்துல நம்ம அதை வச்சுருப்போம், இவங்க லிங்க இந்த நம்ம பேஷன் சுத்தமாக வச்சுருப்பாங்களா வச்சிருக்க மாட்டாங்களா, எவ்வளோ விஷயங்களையும் நம்ம தெள்ள தெளிவாக நம்ம கொண்டு வர முடியும். அதையும் இப்போ நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் நான் டி டுவெண்ட்டி ஃபோர் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிதானா? ஒரு பையன் வந்து கேட்குறான், அவனை பார்த்தா ரோகம் அது மாதிரி கேட்குறான், என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னு உட்காந்து மூணு நாளாக வரிசையாக எடுத்து பார்த்தா அவன் நல்லா இருக்கு. சரி, சந்தோஷம். அதனால் வந்து எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் நம்ம சரியாக போகணுங்கிறதுனால ஜோதிடர் ஆர்வலராக இருந்தாலும் கூட இந்த ஜோதிடத்தில் ஒரு தெளிவு காணணும். ஏன்னா ஜோதிடம் சும்மாவெல்லாம் நம்ம வர்றதில்லை, இது ஒன்றும் பிஸ்னஸுக்காக யாரும் வர்றது இல்லை. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற அந்த வெறித்தனமான ஒரு இதில் தான் நம்ம உள்ளே வர்றோம். இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு என்ன ரெமடி என்ன, அப்படி தானே நம்ம பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி பேசின எல்லாருமே அந்த டாபிக் உள்ள வரிசையாக நான் இன்றைக்கி என்ன எதிர்பார்த்தனோ பார்த்தேன். இந்த அம்மா சொன்னாங்க, நான் ஒரே ஒரு இன்ஜினியர் சொன்னார், சார் எனக்கு இது மாதிரி வேணும் புக்கு வேணும்ன்ட்டு. உடனே பணத்தை கட்டிட்டேன். ராஜநிலைக்கு நாற்பத்தேழு நம்பர் இருக்குது, சரிதானா? நூறு நம்பர் இருக்குது, நூறில் நாற்ப நாற்பத்தேழு நம்பர் சூப்பர் நம்பர் இருக்குது. இருந்தாலும் நமக்கு பயம் இருக்கு இல்லையா? ஏற்கனவே ஒரு numerology இருக்குது, இப்போ ராஜநிலைன்னு ஒன்று வச்சுருக்குறோம். யார் யாருக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கும்பொழுது இதையும் அதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்குது. நான் சொல்லிட்டேன் கேஆர் ட்ரேட் அப்படின்னு சொல்லிவிடுவேன். இந்த பேரை இங்கெல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் என்னை கேட்டால் சொல்ல மாட்டான். கேஆர்னா அந்த கேஆர் தான் எனக்கு இருக்கும். ஆமாம், அது பெரிய ஆஃபீஸில் உட்காந்து பேசும்பொழுதே கேஆர்னு தான் சொல்லுவாங்க. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது கேஆர்னா கேக்கு ரெண்டு ஆருக்கு ரெண்டா, அப்போ இருபத்தி ரெண்டுங்கிறது பெஸ்ட் நம்பர் தானே.
அப்போ என்னோடய டேட் ஆஃப் பர்த்து பன்னெண்டு. யோசிச்சு பாருங்கள், நம்ம ஏமாறுவோம்லாம் ஏமாற மாட்டோமா சொல்லுங்கள்? ஆ, ஆனால் நம்மளை ஏற்றி ஏமாற்றி யாரும் ஜெயிக்க முடியாது. நம்மளை ஏமாத்தணும்னா அவங்க அவங்கள ஏமாற்றிக்கிடுவாங்க. சரிதானே? இதானே உண்மை. ஏன்னா குருவோட நம்பர் தானுங்க. என்ன ஒருத்தருமே ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, ஆமாம். அதனால் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த மீட்டிங் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் வந்துட்டு. சந்தோஷம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. ஏன்னு கேட்டால் நான் என்ன படிச்சிருந்தேன்னா அது பூரா இன்னைக்கு வந்துச்சு. ஆ, ராஜநிலை படித்தான், அந்த அம்மா வந்து சொன்னாங்க. கேபி படித்தான், மோதினார். அவர் சொல்லணுமில்ல இரநூத்தி நாற்பத்தொம்போது வரணும்னு அவர் சொல்லணுமில்ல. நான் ஆர்வம் தான் எனக்கு இரநூத்தி நாற்பது போட்டேன். என் சிஸ்டத்தில் விறுவிறுன்னு உட்காந்து போட்டேன். போட்டு எண்ணி பார்க்குறேன், இரநூத்தி நாற்பத்தொம்போது வருது. சரியா? அப்போ அந்த புள்ளியிலையும் கரெக்டாக சொல்கிறாரு, இங்கேருந்து கேட்குறாரு. அப்போ வந்து வருதுன்னா போனோன்னா கேதுன்னா கேதுக்கு எவ்வளவு? ஜீரோ பாயிண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ். சூரியனுக்கு ஃபார்ட்டி. இப்படியெல்லாம் போட்டோம்னா எண்ணூறு கலையை எடுத்து நம்ம போட்டோம்னா எல்லாம் சரியாக வரும். சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்த நிலைமையில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயா ரவி ஜெயக்குமார் அவருக்கு மீண்டும் மீண்டும் வந்து என்னுடைய கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்து இந்த அவையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையில் ஐயாவும் கூட பயணிச்சிட்டு இருக்காங்க. ஐயாவுடைய ஒத்துழைப்பு எப்பவுமே எனக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இப்போ ஐயா இது வரைக்கும் சொல்லுவாங்க, ஒரு நான் ஒரு முறையாக பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஐயா பேசுகிறது மொ மொதல் பேச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் அதாவது பொதுப்படையான கருத்துக்களை தான் பேசியிருக்காங்க. அடுத்த முறை மீட்டிங்கில் ஒரு டாப்பிக்கோடு பேசுவாங்கன்னு கூறி அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம்.
நீங்கள் எல்லாருக்கும் ரெண்டு மூணு நாள் வெளில இருந்து பண்ணிருக்கீங்க.
உள்நடத்துக்கு ஐயா தான், வெளிநடத்துக்கு ஐயா.
நீங்கள் ரெண்டு லேட் பண்ணுங்க. போடு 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 போடு.
பாப்பா இங்கிட்டு சைடு வாடா, நீ முன்னாடி போற.